பாரதி பிறந்த நாளை முன்னிட்டு ஈ.வே. ராமசாமி உட்பட தி.க. ஆசாமிகள் பாரதி விஷயத்தில் போட்ட இரட்டை வேடத்தையும். அவர்களிடம் தென்பட்ட முட்டாள்தனமான முரண்பாட்டையும் இந்த காணொலியில் பார்ப்போம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. மகாகவி பாரதியை எல்லா வகையிலும் இழிவு செய்வதையே தங்கள் வாழ்நாள் பிழைப்பாக தி.க. பேர்வழிகள் கொண்டிருக்கிறார்கள். இது ஈ.வே. ராமசாமியில் ஆரம்பித்து இன்று வரை தொடர்கிறது. ஈ.வே. ராமசாமி பாரதியின் கவிதைகளை குடித்துவிட்டு உளறியது என்றார். பாரதி ஆராய்ச்சி அறிவாளியா? இயற்கைவாத கவியா? அவர் ஒரு புராண பண்டிதரே என்கிற தலைப்பில் ஈ.வே. ராமசாமி எழுதியது. பாரதி அநேக பாடல்களை குடிவெறியில் பாடியிருக்கிறாரே தவிர நிதான புத்தியோடு பாடவில்லை என்று சுலபத்தில் அறிந்து கொள்ளலாம். பெண்களைப்பற்றி வானமளாவப் புகழ்ந்து பல பாடல்கள் செய்திருக்கிறார். ஆனால் பெண்களைப் பற்றி அவருடைய அந்தரங்க சுத்தியான அபிப்பிராயம் மிகக் கேவலமானது என்பது அவரது கிளிக்கண்ணியில் பெண்களின் கூட்டமடி என்று தன்னை மறந்து உண்மையை கக்கியிருப்பதிலிருந்து தெரிகிறது. குடி அரசு, அக்டோபர் 17 1937. மேற்கண்ட பாரதியார் மீதான ஈ.வே. ராமசாமியின் குற்றச்சாட்டில் இரண்டு வெளிப்படுகிறது. ஒன்று, பாரதி குடிகாரர் என்பதோடு அவரது பாடல்கள் குடிபோதையில் உளறியது. மட்டொன்று, அவரின் பெண்ணிய பாடல்கள் போலி பெண்ணியத்தன்மை கொண்டது எனக் கூறுகிறார். ஈ.வே. ராமசாமி குறிப்பிடும் அந்த பாடலையும் வாசித்து பார்ப்போம். கண்கள் இரண்டிருந்தும் காணுந் திறமையற்ற பெண்களின் கூட்டமடி கிளியே. பேசிப் பயனென்னடி என்கிற வரியில் ஈ.வே. ராமசாமி பாரதியின் பெண்ணிய சிந்தனையில் குற்றம் கண்டு பிடித்துவிட்டார். மூடத்தனத்தை பிடித்துள்ள பெண்களையும் மூடத்தனம் பீடித்துள்ள பெண்களையும் கண்கள் இரண்டிருந்தும் காணுந் திறமையற்ற பெண்களின் கூட்டமடி கிளியே. பேசிப் பயனென்னடி என சாடுகிறார். இதில் எங்கே பெண்கள் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்? குறைபாடுகளை தானே சொல்லுகிறார். தம் மனைவி நாகம்மையையே வேசி என ஏசிய ஈ.வே. ராமசாமி போன்ற நபரெல்லாம் பாரதியை குற்றம் சாட்டுவது அறிவில் அவர்களுக்குள்ள பூஜ்ய தகுதியை காட்டுகிறதை தவிர வேறென்ன?
கிழட்டு பயல்கள் சிறுவயது பெண்களை மணந்து கொள்ளக்கூடாது. அது அயோக்கியத்தனம் என மேடை தோறும் முழங்கிவிட்டு. அதே அயோக்கியதனத்தை செய்த ஈ. வே. ராமசாமிக்கு பாரதி போலியாக தெரியாவிட்டால் தான் ஆச்சர்யம். ஈ. வே. ராமசாமி சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதே பாரதியைப் பற்றி இதே ஈ. வே. ராமசாமி வேறொரு இடத்தில் என்ன கூறினார் என பார்த்தோமேயானால். நிதானப்புத்தி இல்லாமல் பேசியது பாரதியா. குடிகாரனைப் போல் நிலை தடுமாறி பேசியது ஈ. வே. ராமசாமியா என்பது விளங்கும். அதே ஈ. வே. ராமசாமி தம் முட்டாள்தனமான வழக்கமான முரண்பாடுகளுடன் பாரதியை போற்றியும் பேசினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாரதியார் பாட்டுகளில் பல மன உற்சாகத்தையும் சுயமரியாதை உணர்ச்சியையும் முற்போக்கான கருத்துக்களையும் கொண்டதாகும். ஆதலால் அவைகளை படிப்பது மிக்க நன்மையாகும். அன்றியும் ஒரு கொள்கையை பாட்டு மூலமாக பதியவைப்பது நன்மையானதாகும். குடி அரசு சொற்பொழிவு டிசம்பர் 1 1929. இரண்டுமே ஈ. வே. ராமசாமி செப்பியது தான். ஈ. வே. ராமசாமியைப் போல் ஒரு டியூப் லைட் மூளைக்காரர் எவருமில்லை எனலாம். ஈ. வே. ராமசாமி தம் வாழ்நாளில் ஆதரித்து பின் எதிர்க்காத அல்லது எதிர்த்து பின் ஆதரிக்காத ஏதாவது ஒரேயொரு விஷயமாவது உள்ளதா? உன் விமர்சனத்தால் பாரதி சிறுமையடைந்துவிடப் போவதில்லை. காரணம் பாரதி மீதான உன் பாராட்டால் யாரும் புளகாங்கிதம் அடையாததால். வள்ளுவர் பாரதி பாரதிதாசன என சகலர் விஷயத்திலும் ஈ. வே. ராமசாமியின் முட்டாள்தனமான முரண்பாடே இருந்துள்ளது. ஒரு நேரத்தில் பாராட்டுவதும் இன்னொரு இடத்தில் தூற்றுவதுமாய். பாராட்டும்போது இருந்த நியாயம் தூற்றும்போது இருந்ததில்லை. காரணம் எரிச்சலின் வெளிப்பாடாய் வந்ததால். மேலும் பாரதியை சமகாலத்தில் தி.க. பேர்வழிகள் எப்படியெல்லாம் தூற்றுகிறார்கள் என பார்ப்போம். கம்யூனிஸ்ட்கள் மத்தியில் பாரதியாருக்கு தனி மரியாதை உண்டு. பாரதிதாசனைவிட அதிகம் பிரியத்துக்குரியவராக பாரதியை கொண்டிருப்பதால். தி.க. பேர்வழிகள் அடைகிற எரிச்சல் சொல்லி மாளாது. கம்யூனிஸ்ட்களிடத்திலிருந்து பாரதியை அப்புறப்படுத்த நினைத்தவர்கள். கம்யூனிஸ்ட்களை பாரதிக்கு எதிராக தூண்டி விடும் விதமாக. பாருங்கய்யா உங்க லெனினையே பரம மூடன் என பாரதி தம் கவிதையில் கூறிவிட்டார் என எடுத்துக் கொடுக்கிறார்கள். ஜார் மன்னர் குடும்பத்தை கூண்டோடு லெனின் படை கொன்றபோது. ஹீமோபிலியா எனும் வியாதியால் பாதிக்கப்பட்டிருந்த ஜார் மன்னரின் மகன். பச்சிளம் பாலகன் அலெக்சிஸை காலால் மிதித்து. சிறுவனின் காதில் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார்கள். இந்த கொடூர படுகொலைகளை கேள்வியுற்ற காரணத்தாலேயே. பாரதி லெனினை பரம மூடன் என பாடினான்.
கொலையாலும் கொள்ளையாலும் அன்பையும் சமத்துவத்தையும் ஸ்தாபிக்கப் போகிறோம் என்று சொல்வோர் தம்மை தாம் உணராத பரம மூடர்கள் என்று நான் கருதுகிறேன். இதற்கு நாம் என்ன செய்வோம்? கொலையாளிகளை அழிக்க கொலையை தானே கைக்கொள்ளும்படி நேருகிறது. அநியாயம் செய்வோரை அநியாயத்தாலேதான் அடக்கும்படி நேரிடுகிறது என்று ஸ்ரீமான் லெனின் சொல்லுகிறார். இது முற்றிலும் தவறான கொள்கை. கொலை கொலையை வளர்க்குமே ஒழிய அதை நீக்க வல்லதாகாது. அநியாயம் அநியாயத்தை விருத்தி பண்ணுமேயொழிய குறைக்காது என பாரதி பாடியதை தி.க. பேர்வழிகள் பிடித்து கொண்டு கம்யூனிஸ்ட்களுக்கு எதிராக பாடிவிட்டார் எனத் தூண்டிவிட்டனர். ரௌத்திரம் பழகு என்ற பாரதி தான் கொலை கொலையை வளர்க்குமே ஒழிய அதை நீக்க வல்லதாகாது. என்கிறார். ஏன்? நிராயுதபாணியாக இருக்கிற பெண்களிடம் குழந்தைகளிடம் ரௌத்திரம் காட்டுவது பேடித்தனம் என்பதாலேயே. இதைக் கண்டுணர்கிற அறிவில்லாமல் கம்யூனிஸ்ட்களுக்கு எதிரானவர் பாரதி என கொம்பு சீவுகிறார்கள் தி.க. மூடர்கள். கொலை கொலையை வளர்க்குமே ஒழிய அதை நீக்க வல்லதாகாது. என பாரதி சொன்னது கம்யூனிஸ்ட்கள் விஷயத்திலேயே மெய்யாக தானே மாறிப்போனது. எப்படி கம்யூனிஸ்ட்கள் தம் எதிரிகளை தேடி தேடி கொன்று குவித்தார்களோ அதே தானே கம்யூனிஸ்ட் எதிர்ப்பாளர்கள் வலுவடைந்த நாட்டில் கம்யூனிஸ்ட்களுக்கு நடந்தது. இந்தோனேஷியாவில் ஆப்கானிலிருந்து சோவியத் படைகள் விலகியதும் தம் எதிர்ப்பாளர்களைக் கம்யூனிஸ்ட்கள் எப்படி கொன்று குவித்தார்களோ அப்படியே கம்யூனிஸ்ட்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். அவர்களையெல்லாம் விமர்சிக்க வக்கத்து போன தி.க. ஆசாமிகள் பாரதியைப் பழிக்கிறார்கள் லெனினை பரம மூடன் என சொல்லிவிட்டாரென. சொந்தப்புத்தியில் சிந்திக்கக் கூடிய பேர்வழிகளாக இருந்திருந்தால் தி.க. பேர்வழிகளுக்கு ஏன் எதற்கு எப்படி என சிந்திக்கிற யோக்கியதை இருந்து உண்மை விளங்கி இருக்கும். ஆக பாரதி விஷயத்தில் புத்தி கெட்டு போய் அலைந்திருக்கிறார்கள் என நிருபணமாகிறது.